வணக்கம். தமிழக வியாபாரி சம்மேளனம் வெள்ளலூர் கிளையிலிருந்து வந்திருக்கோம். Twenty four into My India twenty four into seven YouTuber Mukhtar Ahmed அவர்களை கைது செய்யக்கூறி மாவட்ட கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்திருக்கிறோம். அஹ் உண்மைக்கு புறமான செய்திகளை வெளியிட்டு நம் உத்தம தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் இருக்கும் வகையில் பேசிக் கொண்டிருக்கும் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர் அவர் காமராஜர் புகழ் தெரியாமல் வாய்க்கு வந்ததை உளறிக் கொண்டிருக்கிறார். அதை வன்மையாக கண்டிக்கிறோம். காமராஜர் போன்ற ஒரு உத்தம தலைவர் நமக்கு இல்லை என்றால் இருபதுக்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியிருக்கிறார், பல தொழிற்சாலைகளை உருவாக்கியிருக்கிறார். அந்த தலைவரை தான் நாம் அனைத்து அரசியல்வாதிகளும் முன்னோடியாக நினைக்கிறோம். அனைத்து மக்களும் அதுதான் அவரைத்தான் முன்னோடியாக நினைக்கிறோம். அதே போல பல விவசாய குடும்பங்களில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கும் அளவுக்கு அவர் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நமக்கு தண்ணீருக்கு இன்று நாம் பருகும் தண்ணீர் குடிநீருக்கான ஆதாயமாக இருக்கக்கூடிய அணைகள் அனைத்தும் பாதிக்கு மேற்பட்டு நாம் காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அணைகளை அவர் கட்டி தந்திருக்கிறார். நம் நம் தமிழ்நாடுக்கு மட்டுமல்ல, அண்டை மாநிலம் கேரளாவுக்கு மலம்புழா டேம் கொண்டு அவர் கட்டியதுதான். இதுபோல பல சிறப்பம்சங்கள் கூறிக்கொண்டே இருக்கலாம். கல்வி கண் திறந்த காமராஜர் அவரின் புகழை நாம் நம் எல்லா மக்களும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று இன்று பாடுபட்டு சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு பின்னும் அவருடைய ஆட்சி தான் நமக்கு வேண்டும், அந்த பொற்கால ஆட்சி வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கும் இந்த காலத்தில் அவர் புகழுக்கு களங்கம் வைக்கும் வகையில் பேசிக் கொண்டிருக்கும் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர் உடனடியாக கைது செய்யப்பட மட்டுமல்லாமல் My India twenty four into seven channel அவரை உடனடியாக முடக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதான் என்ன பண்ணீங்க? இந்த கேட்க வந்து எங்க வந்திருக்கீங்க?
நாங்க வந்து இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம், புகார் கொடுக்க வந்திருக்கோம், மனு கொடுத்திருக்கோம். கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக வந்திருக்கோம்.
பேரு பொறுப்பு சொல்லுங்க.
என் பேர் மகேஷ். தமிழக வியாபாரி சம்மேளனம் வெள்ளலூர் கிளையில் வந்திருக்கும். தலைவர் ராஜேந்திரன் வந்திருக்கு, அப்படி துணைத் தலைவர் ராஜசேகரன் வந்திருக்கு, அப்படி எல்லாரும் வந்திருக்கோம். நிர்வாகிகள் வந்திருக்கோம், சித்திரவேல் வந்திருக்கோம்.